வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நிபந்தனைகள் இன்றி உடன் விடுதலை, ஈரானுக்கு பிரான்ஸ் எச்சரிக்கை. சுவிஸில் வாகன தரிப்பிடத்தில் பாரிய தீ விபத்து, நூறு வாகனங்கள் தப்பின. உக்ரைன் போர், ரஷ்யாவுக்கு ஆதரவாக மேலும் முப்பதாயிரம் துருப்புகளை குவிக்கும் வடகொரியா. ஸ்பெயினில் உச்சகட்ட வெப்பம், நால்வர் பலி. டியாகோ மரணம், மீளா துயரில் லிவர்பூல் அணி. கிரேக்கத்தில் காட்டுத்தீ, போராடும் தீயணைப்பாளர்கள். சுவிட்சர்லாந்தில் அதிக வெப்பத்தினால் மூடப்பட்ட அணு உலைகள். உக்ரைனில் இலக்குகளை அடையும் வரை போரிலிருந்து ரஷ்யா பின் வாங்காது, டிரம்பிடம் புட்டின் திட்டவட்டம். இனி விரிவான செய்திகள். நிபந்தனைகள் இன்றி உடன் விடுதலை, ஈரானுக்கு பிரான்ஸ் எச்சரிக்கை. செசில் கோலரும் தொடர்பான விவகாரத்தில் பிரான்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் நொயல் பாரோ இருவரையும் உடனடி மற்றும் நிபந்தனையில்லாத முறையில் விடுவிக்க வேண்டும் என கண்டிப்புடன் வலியுறுத்தியுள்ளார். இந்த இரண்டு பிரெஞ்சு பிரஜைகளும் ஈரானில் மொசாத் சார்பாக உளவாளிகளாக இருந்தமை மற்றும் ஈரான் அரசை கவிழ்க்க சதி செய்தமை போன்ற குற்றச்சாட்டுகளுக்காக மூன்று ஆண்டுகளாக சிறை வைக்கப்பட்டுள்ளனர். இந்த குற்றங்கள் எல்லாமே மரண தண்டனைக்கு தகுதியானவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாற்பது வயதான செசில் ஆசிரியை, எழுபத்தி ரெண்டு வயதான அவரது காதலரான ஜாக் பாரிஸும் இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு மே ஏழாம் திகதி ஈரானில் சுற்றுலா பயணத்தின் இறுதி நாளில் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் இருவரும் சித்திரவதை செய்யப்பட்டதாகவும் பிரான்ஸ் கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளது. அமைச்சர் பாரோ நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது இது மிக மோசமான மனித உரிமை மீறல் எனவும் இவர்கள் கௌரவமான பிரெஞ்சு பிரஜைகளாக இருந்தும் அரசியல் காரணங்களுக்காக ஈரானால் ஒட்டுமொத்தமாக மோசமான நிலையில் கைதிகளாக வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் கூறியுள்ளார். பிரான்ஸ் அரசு மற்றும் இருவரின் குடும்பங்களின் போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்றும் இவர்களின் விடுதலைக்காக பிரான்ஸ் பக்கபலமாக இருக்கும் எனவும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. சுவிஸில் வாகன தரிப்பிடத்தில் பாரிய தீ. சுவிஸில் வாகன தரிப்பிடத்தில் பாரிய தீ விபத்து, நூறு வாகனங்கள் தப்பின. ஆர்காவ் கண்டோனில் உள்ள மோக்லினில் ஒரு குடியிருப்பு வளாகத்தின் பகிரப்பட்ட தரிப்பிடத்தில் பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. புதன்கிழமை இரவு பதினொன்று முப்பது மணிக்கு இந்த தீ விபத்து ஏற்பட்டது. சுமார் நூறு தீயணைப்பு வீரர்கள் மற்றும் பத்து தீயணைப்பு இயந்திரங்கள் உட்பட ஒரு பெரிய குழுவுடன் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். தீ விபத்தில் யாரும் காயமடையவில்லை என்ற போதும் புகை குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தியது. நிலத்தடி கார் தரிப்பிடத்தில் ஏற்பட்ட விபத்தை அடுத்து அடுக்குமாடி கட்டிடத்தில் வசிக்கும் எழுபது பேர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு ரயில் நிலையத்தில் பராமரிக்கப்பட்டனர். பின்னர் அவர்கள் அடுக்குமாடி குடியிருப்புக்கு திரும்ப அனுமதிக்கப்பட்ட போதும் மின்சாரம் அல்லது குழாய் நீர் வசதி கிடைக்கவில்லை. உரிய நேரத்தில் தீ அணைக்கப்படாமல் போயிருந்தால் அனைத்து வாகனங்களும் நாசமாகி இருக்கும்.
உக்ரைன் போர், ரஷ்யாவுக்கு ஆதரவாக மேலும் முப்பதாயிரம் துருப்புகளை அனுப்பும் வடகொரியா. உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா நடத்திய போரில் ரஷ்ய படைகளுக்கு ஆதரவாக நிறுத்தப்பட்டுள்ள துருப்புகளின் எண்ணிக்கையை மூன்று மடங்காக உயர்த்த வடகொரியா தயாராகி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி ரஷ்ய இராணுவத்தினருக்கு ஆதரவாக முப்பதாயிரம் வடகொரிய துருப்புகளை அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த நவம்பரில் உக்ரைன் போரை ஆதரிக்க சுமார் பதினோராயிரம் வடகொரிய துருப்புகள் நிறுத்தப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவற்றில் சுமார் நானூறு வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் அல்லது காயமடைந்துள்ளனர் என்று தகவல்கள் கூறுகின்றன. ஸ்பெயினில் உச்சகட்ட வெப்பம், நால்வர் பலி. ஐரோப்பாவில் வெப்பம் இதுவரை காணாத அளவை எட்டியுள்ளது. பல நாடுகளில் உச்ச விழிப்பு நிலை விடுக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயினில் குறைந்தது நால்வர் உயிரிழந்துள்ளனர். அங்கு ஜூன் மாதம் வரலாற்றில் ஆக வெப்பமான மாதமாக பதிவானது. கட்டலோனியா பகுதியில் மூண்ட காட்டுத்தீ பெரும்பாலும் கட்டுப்படுத்தப்பட்டு விட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. பிரான்சின் பல வட்டாரங்களிலும் கடும் வெப்பம் கவனமாய் இருக்கும்படி மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பல நகரங்களில் வெப்பம் நாற்பது டிகிரி செல்சியஸை தாண்டியதால் மின்சார கட்டமைப்பு பாதிக்கப்பட்டது. வெப்பத்தால் முன்னூறு பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாக பிரான்சின் எரிசக்தி அமைச்சர் கூறினார். டியாகோ மரணம் மீளா துயரில் லிவர்பூல் அணி. டியாகோ ஜோட்டாவின் அகால மரணம் மீளா துயரில் ஆழ்த்தியிருப்பதாக லிவர்பூல் அணி கூறியுள்ளது. ஸ்பெயினின் ஸ்மோரா நகர் அருகே நடந்த கார் விபத்தில் டியாகோவும் அவரது சகோதரர் அன்ட்ரிரேவும் மாண்டதாக கூறப்படுகிறது. டியாகோ மரணம் குறித்து தற்போது வேறெந்த கருத்தையும் வெளியிடப் போவதில்லை என லிவர்பூல் அணி அதன் அறிக்கையில் குறிப்பிட்டது. டியாகோவை பிரிந்து வாடும் அவரது குடும்பத்தினர், நண்பர்கள், சக ஆர்ப்பாட்டக்காரர்கள், அணியின் ஊழியர்கள் ஆகியோருக்கு முழு ஆதரவு அளிக்கப்படும் என்று அது கூறியது. டியாகோ சிறந்த விளையாட்டாளர் மட்டுமல்ல, அவர் சிறந்த மனிதரும் கூட என்று போர்த்துகல் கால்பந்து சம்மேளன தலைவர் பெட்ரோ பொரோவெங்கா புகழாரம் சூட்டினார். கிரேக்கத்தில் காட்டுத்தீ, போராடும் தீயணைப்பாளர்கள். கிரேக்கத்தில் உள்ள சுற்றுலா தலமாக கிரேட்டே தீவில் காட்டுத்தீ மூண்டுள்ளது. கொழுந்துவிட்டு எரியும் தீயை அணைக்க தீயணைப்பாளர்கள் போராடி வருவதாக கிரேக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். காட்டுத்தீயால் காடு அழிவதுடன் அருகில் உள்ள வீடுகளும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து குடியிருப்பாளர்கள், சுற்றுலா பயணிகள் பலர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். தீயணைப்பு பணிகளில் குறைந்தது இருநூற்று முப்பது தீயணைப்பாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். சம்பவம் நடந்த இடத்துக்கு நாற்பத்தாறு தீயணைப்பு வண்டிகளும் நீர் லாரிகளும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. தீயணைப்பு பணிகளுக்கு தேவையான கூடுதல் உதவி கிரேக்க தலைநகர் ஏதென்ஸில் இருந்து படகு மற்றும் விமானம் மூலம் அனுப்பி வைக்கப்படுவதாக அந்நாட்டு அதிகாரிகள் கூறினர். தீயை அணைப்பது சவால் மிக்கதாக உள்ளது என்று கிரேக்க தீயணைப்பு படை தெரிவித்தது. சில வீடுகள் தீயில் சேதமடைந்து விட்டதாக கூறப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் அதிக வெப்பத்தினால் மூடப்பட்ட அணு உலைகள். சுவிட்சர்லாந்தில் உள்ள பெஸ்னாவ் அணுமின் நிலையத்தில் உள்ள இரண்டு அணு உலைகளும் நிலவும் அதிக வெப்பநிலை காரணமாக மூடப்பட்டுள்ளன. செவ்வாய்க்கிழமை முதல் அலகின் செயற்பாட்டை ஏஎக்ஸ்பிஓ செவ்வாய்க்கிழமை முதல் அலகின் செயற்பாட்டை எக்ஸ்போ ஏற்கனவே நிறுத்தி வைத்திருந்தது. புதன்கிழமை மாலை இரண்டாவது அலகையும் நிறுவனம் நிறுத்தியுள்ளது. டோட்டாங்கனில் உள்ள மின் நிலையத்திற்கு குளிரூட்டும் நீரை வழங்கும் ஆரே நதியில் அதிக வெப்பநிலை காரணமாக இரண்டு உலைகளின் உற்பத்தியை நிறுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளது. பெஸ்னாவ் மின் உற்பத்தி நிலையத்தை தற்காலிகமாக மூடுவது மின்சார விநியோகத்தின் பாதுகாப்பிற்கோ அல்லது பெஸ்னாவ் உலைகளின் பாதுகாப்பிற்கோ எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தாது என்று எக்ஸ்போ மேலும் கூறுகிறது. தற்போது வெப்ப அலையால் பாதிக்கப்பட்டுள்ள ஆற்றின் தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களை பாதுகாப்பதே இதன் நோக்கம். மின் நிலையத்தின் தொடர்ச்சியான செயல்பாடு நிலைமையை இன்னும் மோசமாக்கும். உக்ரைனில் இலக்குகளை அடையும் வரை போரிலிருந்து ரஷ்யா பின் வாங்காது, ட்ரம்பிடம் புட்டின் திட்டவட்டம். உக்ரைனில் இலக்குகளை அடையும் வரை போரிலிருந்து ரஷ்யா பின் வாங்காது என அமெரிக்க அதிபர் ட்ரம்பிடம் தொலைபேசியில் பேசிய போது அதிபர் புட்டின் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். உக்ரைன் மோதல் குறித்து தொலைபேசியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ரஷ்ய அதிபர் புட்டினுடன் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். உக்ரைனில் இலக்குகளை அடையும் வரை போரிலிருந்து ரஷ்யா பின் வாங்காது என ரஷ்ய அதிபர் புட்டின் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.